பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவை. அதில் வினாயன் ஒன்று, பின்வரும் அணிகளுக்கு சேர்ப்பு அணி காண்க. இதை ஏசி ஈக்குவல்ட்டுன்னு எடுத்துக்கோம். ஏசி ஈக்குவல்ட்டு கணக்கில் கொடுத்துருக்கிற அணியை எடுத்துக்கிறோம். இதற்கு முதல்ல இணை காரணி, இந்த பெரிய அணிக்கு இணை காரணி கண்டுபிடிக்க போகிறோம். ஏயின் இணை காரணி. இணை காரணிங்கிறது என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒன்பது உறுப்புகளுக்கும் கண்டுபிடிக்கணும். ரெண்டுங்கிற நம்பரை எடுத்துக்கிட்டோம்னா இந்த ரெண்டு இருக்கிற நிறை, ரெண்டு இருக்கிற நிரல். இப்போ என்ன மீதி என்ன இருக்குன்னா இந்த நாலு ஒன்று ஏழு ரெண்டு இருக்குது இல்லையா, இதை அப்படியே குறுக்க பெருக்கணும். இதை குறுக்க பெருக்குன்னா என்ன வரும்? நாலு ரெண்டு எட்டு, ஏழு ஏழு. இந்த பக்கம் பெருக்கும்போது விதிப்படி என்ன வரும்னா ஒரு மைனஸ் ஒன்று சேர்க்கணும். அதனால் ப்ளஸ் ஏழாக இருந்தாலும் மைனஸ் ஏழு சேர்த்துக்கணும். முதல்ல அதுதான் எட்டு மைனஸ் ஏழு. அடுத்தது மூணுங்கிற நம்பர், இதற்கு இணை காரணி, இது இருக்கிற நிரல், இது இருக்கிற நிறை. விட்டுட்டோம்னா இந்த பக்கம் ரெண்டு நம்பர், இந்த பக்கம் ரெண்டு நம்பர். அப்படியே குறுக்க பெருக்குன்னா ரெண்டு மூ ஆறு மூ ஒன் மூணு, ரெண்டு மூ ஆறு மூ ஒன் மூணு. இந்த பக்கம் பெருக்கிறப்போ ஒரு மைனஸ் வரும்னு சொன்னோம்ல, அந்த மைனஸ். கடைசியாக இந்த ஒன்று எடுத்துக்கிறோம். ஒன்று இருக்கிற நிரல், ஒன்று இருக்கிற நிறை போயிட்டுனா இந்த நாலு உறுப்பு குறுக்க பெருக்கணும்னா ஏழு மூணு இருபத்தி ஒன்று, முன்னாங்கு பன்னெண்டு, அதாவது மைனஸ் பன்னெண்டு. முதல் வரிசை முடிஞ்சிடுச்சு. அடுத்தது ரெண்டாவது வரிசை. மூணு எடுத்துக்கிட்டோம்னா மூணு இருக்கிற நிறை, மூணு இருக்கிற நிரல் போயிடுச்சுன்னா இந்த ரெண்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பர் இருக்கும். இதை குறுக்க பெருக்குன்னா ஆறு, இது ஏழு. இந்த பக்கம் ஒரு மைனஸ் வரும் இல்லையா, அதனால் மைனஸ் ஏழுன்னு வரும். ஆறு மைனஸ் ஏழு. அடுத்தது நாலு. நாலுங்கிறது நிரல், இந்த நிறை போயிடுச்சுன்னா நாலு மூலையில் இருக்கிற நம்பர் மட்டும் இருக்கும். ரெண்டு ரெண்டு நாலு, மூ ஒன் மூணு. இந்த பக்கம் பெருக்கிறப்ப மைனஸு மைனஸ் மூணு, நாலு மைனஸ் மூணு. இந்த வரிசையில் கடைசியில் ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று இருக்கிற நிரல், ஒன்று இருக்கிற நிறை. குறுக்க பெருக்கணும்னா ஏழு ரெண்டு பதினாலு, மும்மூணு ஒம்பது, மைனஸ் ஒம்பது, பதினாலு மைனஸ் ஒம்பது. மூணாவது நிறை, மூணுங்கிற நம்பர் எடுத்துக்கிட்டால் இந்த நிரல், இந்த நிறை, இந்த நாலு உறுப்பை குறுக்க பெருக்கணும்னா மூணு மைனஸ் நாலு.
ஏழு, ஏழு இருக்கிற நிறை, ஏழு இருக்கிற நிரல். மீதி என்ன இருக்கும்? இந்த ரெண்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பர். குறுக்க பெருக்குன்னா ரெண்டு, இந்த பக்கம் பெருக்குன்னா மைனஸ் வரும், மைனஸ் மூணு, ரெண்டு மைனஸ் மூணு. கடைசி உறுப்பு இந்த ரெண்டு, ரெண்டு இருக்கிற நிரல், ரெண்டு இருக்கிற நிறை போயிடும். மீதி இந்த நாலு நம்பர் இருக்கும். குறுக்க பெருக்கணும்னா நாலு இரண்டு எட்டு, மும்மூணு ஒம்பது, மைனஸ் ஒம்பது. அடுத்ததாக இதில் நீங்கள் இன்னொன்று தெரிஞ்சிக்க வேண்டியது, முதல் உறுப்பு ப்ளஸ்ஸு, ரெண்டாவது உறுப்பு minus, plus minus plus minus plus minus plus. முதல்ல ப்ளஸில் ஆரம்பித்து ப்ளஸ்லேயே முடியும். ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பருக்கு மைனஸ் நம்பர் வெளியில் சேர்த்துக்கணும். அப்படியே மதிப்பை சுருக்கிட வேண்டியது. எட்டில் ஏழு போயிடுச்சுன்னா ஒன்று, ஆறில் மூணு போயிடுச்சுன்னா மூணுன்னு வரும், மைனஸ் மூணு. இருபத்தொன்னில் பன்னெண்டை கழிச்சிட்டோம்னா மீதி எவ்வளோ இருக்கும்னா ஒன்பது. ஆறில் ஏழை கழிச்சா மைனஸ் ஒன்று வரும், வெளியில் ஒரு மைனஸ் இருக்குது, ப்ளஸ் ஒன்று. நாலில் மூணு போயிடுச்சுன்னா ஒன்று, பதினாலில் ஒம்பது போயிடுச்சுன்னா அஞ்சு வரும், மைனஸ் வெளியில் இருக்குது, அதனால் மைனஸ் அஞ்சு. மூணில் நாலை கழிச்சா மைனஸ் ஒன்று, ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று, வெளியில் ஒரு மைனஸ் இருக்குது, அதனால் ப்ளஸ் ஒன்று. எட்டில் ஒம்போதை கழிச்சோம்னா மைனஸ் ஒன்று. இது ஏயோட இணையகாரணி. நமக்கு தேவை சேர்ப்பு அணி. எதுக்கு? ஏக்கு சேர்ப்பு அணி வேணும். சேர்ப்பு அணிங்கிறத அட்ஜாயின்னு சொல்லுவோம். அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ அப்படின்னா என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய உறுப்புகளோட நிரல் நிறைய பரிமாற்றம் பண்ணணும். முதல் நிறையா இருக்கிறத முதல் நிரலாக எழுதணும். எப்படி? படுக்கையில் இருக்குல்ல, அதை குத்துக்கு எழுதணும் வர்டிகலாக. ஒன்று மைனஸ் மூணு ஒம்போதுங்கிறது இப்படி வரும். ரெண்டாவது வரிசையில் இருக்கிற ஒன்று ஒன்று மைனஸ் அஞ்சு படுக்கையில் இருக்கிறது வெர்டிகலாக வரும். கடைசியாக இருக்கிறது மைனஸ் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று. இதுதான் சப்டிவிஷன் ரெண்டுக்கான சேர்ப்பு அணி. அடுத்தது சப்டிவிஷன் மூணு. கொடுத்துருக்கிற அணியை என்ன செய்யணும்? ஏசி ஈக்குவல்ட்டுன்னு எடுத்துக்கணும். ஏசி ஈக்குவல் டு ஒன்று பை மூணு ஒரு அணி. இதுக்கு சேர்ப்பு அணி கண்டுபிடிக்கணும். சேர்ப்பு அணிங்கிறது என்னென்னா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. இதுதான் கேட்டிருக்காங்க. முதல்ல நமக்கு வந்து வெறும்னே அணி மட்டும் இருந்தால் கண்டுபிடிச்சிடுவோம். வெளியில் ஒரு நம்பர் இருக்குது இல்லையா? இப்போ இதுக்கு ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது. அட்ஜாயிண்ட் ஆஃப் ஒரு நம்பரோடு சேர்த்து ஒரு அணி இருந்தால் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏங்கிறது அப்படியே வந்துடும். அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ ஃபார்முலா அப்படி இந்த இடத்துல கேயோட பவரில் என் மைனஸ் ஒன்று அப்படின்னு வரும். இந்த என்னங்கிறது என்னென்னா இந்த மூணு தான் என். அப்போ நமக்கு என்ன வரும் இந்த இடத்துல? மூணு மைனஸ் ஒன்று ரெண்டுன்னு வரும். அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ வேணும் அப்படின்னா முதல்ல K power n minus one, அதாவது ஒன்று பை மூணோட அடுக்கில் என் மைனஸ் ஒன். என்னங்கிறது என்ன? மூணு, மூணு மைனஸ் ஒன். அதுக்கப்புறமா இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ, ஏங்கிறதுக்கு பதிலாக ஏயோட இணைகாரணி. ஒவ்வொரு உறுப்பு ஒம்பது உறுப்பு இருக்கு இல்லையா, ஒம்போதுக்கும் இணைகாரணி கண்டுபிடிக்கணும். ரெண்டு, ரெண்டோட இணைகாரணி என்னென்னா ரெண்டு இருக்கிற நிரல், ரெண்டு இருக்கிற நிறை, ரெண்டுத்தையும் விட்டுட்டோம்னா மீதி இருக்கிற இந்த நாலு உறுப்பு குறுக்க பெருக்கணும். ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, இந்த பக்கம் பெருக்கிறப்போ ஒரு மைனஸ் வரும். ஏற்கனவே பெருக்குனா மைனஸ் நாலு வருதா, மைனஸ் நாலு இன்னொரு மைனஸ் வருங்கிறப்ப ப்ளஸ் நாலு ஆகிடும். ரெண்டு ப்ளஸ் நாலு. அடுத்தது இந்த ரெண்டை எடுத்துக்கும் போது ரெண்டாவது உறுப்பாக இருக்கிற ரெண்டை எடுத்துக்கிட்டால் அது இருக்கிற நிரல், அது இருக்கிற நிறை, மீதி இந்த இரண்டு உறுப்பு ரெண்டு உறுப்பு இருக்கும். குறுக்க பெருக்குன்னா மைனஸ் நாலு, ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு, ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, இந்த பக்கம் பெருக்குனா மைனஸ் வருமா, மைனஸ் ரெண்டு, மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு. அடுத்தது ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று இருக்கிற நிரல், ஒன்று இருக்கிற நிறை, மீதி இந்த நாலு உறுப்பு இருக்கும். குறுக்க பெருக்கணும்னா மைனஸ் ரெண்டும் மைனஸ் ரெண்டும் ப்ளஸ் நாலு ஆகிடும். இந்த பக்கம் பெருக்குனா மைனஸ் ஒன்று உண்டு ஃபார்முலா படி, அதனால் ஓர் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் நாலு மைனஸ் ஒன்று. அடுத்தது மைனஸ் ரெண்டுக்கு இணைகாரணி, மைனஸ் ரெண்டு இருக்கிற நிரல் மைனஸ் ரெண்டு இருக்கிற நிறை போயிடும். என்ன ரெண்டு ஒன்று மைனஸ் ரெண்டு ரெண்டு தான் இருக்குது. குறுக்க பெருக்குன்னா நாலு ப்ளஸ் ரெண்டு. அடுத்தது ஒன்று, ஒன்று இருக்கிற நிரல் ஒன்று இருக்கிற நிறை, மீதி என்ன இருக்குன்னா நாலு மூலையிலையும் நம்பர் இருக்கும், அதை மட்டும் பெருக்கினா போதும். ரெண்டு ரெண்டு நாலு ஓர் ஒன்று ஒன்று, இந்த பக்கம் பெருக்கினா ஒரு மைனஸ் வருங்கிறனால மைனஸ் ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு மைனஸ் ஒன்று. அடுத்தது இந்த இரண்டை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு இருக்கிற நிறை ரெண்டு இருக்கிற நிரல், அப்போ இந்த இரண்டு நம்பர் இந்த இரண்டு நம்பர் இருக்கும். குறுக்க பெருக்குனா மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு மைனஸ் நாலு, இந்த பக்கம் பெருக்குனா மைனஸ் வருமா, அதனால் ஓர் ரெண்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு ஆகிடும், மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு. மூணாவது வரிசை ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா இதன் இணைகாரணி அப்படின்னா நிரல் இந்த நிறை எல் எல் மாதிரி போயிடும், இந்த நாலு உறுப்பு இருக்கும். குறுக்க பெருக்குனா நாலு மைனஸ் ஒன்று.
மைனஸ் ரெண்டு. மைனஸ் ரெண்டு இருக்கிற நிரல், மைனஸ் ரெண்டு இருக்கிற நிறை. இந்த ரெண்டு நம்பர் இந்த ரெண்டு நம்பர் குறுக்க பெருக்குன்னா ரெண்டு ரெண்டு நாலு, மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று மைனஸ் ரெண்டு வரும். ஒரு ஃபார்முலா அப்படி மைனஸ் வரும்போது ப்ளஸ் ரெண்டு ஆகிடும். ரெண்டு ரெண்டு நாலு ப்ளஸ் ரெண்டு, நாலு ப்ளஸ் ரெண்டு. அடுத்தது கடைசியாக இருக்கிற நம்பர் ரெண்டு. ரெண்டு இருக்கிற நிரல், ரெண்டு இருக்கிற நிறை. இந்த நாலு உறுப்பு குறுக்க பெருக்குன்னா ரெண்டும் ரெண்டு ப்ளஸ் நாலு. பார்த்துங்க, முதல்ல ப்ளஸ்ஸு, ரெண்டாவது இருக்கிறதுக்கு மைனஸு, ப்ளஸ்ஸு, அடுத்தது minus, plus, minus, plus, minus, plus. ப்ளஸ்ஸில் ஆரம்பித்து ப்ளஸில் முடிஞ்சிடும். ரெண்டு ப்ளஸ் நாலு ஆறு, மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு மைனஸ் ஆறு, வெளியில் ஒரு மைனஸ் இருக்கா ப்ளஸ் ஆறு, நாலில் ஒன்று போயிடுச்சுன்னா மூணு, நாலு ரெண்டும் ஆறு, வெளியில் மைனஸ் இருக்குது மைனஸ் ஆறு, நாலில் ஒன்று போயிடுச்சுன்னா மூணு, மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலும் மைனஸ் ஆறு, வெளியில் ஒரு மைனஸ் இருக்குது ப்ளஸ் ஆறு, நாலில் ஒன்று போயிடுச்சுன்னா மூணு, நாலு ரெண்டும் ஆறு, வெளியில் மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஆறு, ரெண்டும் நாலும் ஆறு. Adjoint of A equal to ஒன்று பை மூணு அடுக்கில் மூணு மைனஸ் ஒன்று, மூணு மைனஸ் ஒன்றுங்கிறது ரெண்டு, ஒன்று பை மூணு அடுக்கு ரெண்டு, ஒன்று பை மூணை வந்து ஸ்கொயர் பண்ணோம்னா ஒன்று பை ஒம்போதுன்னு வரும். ஒன்று பை ஒம்பது எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஆஃப் மதிப்பை எழுதணும். ஒன்று பை ஒம்பது எழுதிக்கிறோம். முதல்ல ஒன்று பை ஒம்பது வெளியில் வந்துடுது. அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ அப்படிங்கிறது என்னென்னா இங்கே இருக்கிற நிறைய நிரலாக மாற்றணும். நிரல்னா என்னென்னா படுக்கையில் இருக்கிறத வர்டிகலாக எழுதுகிறோம். ஆறு ஆறு மூணு, அடுத்த வரிசையில் இருக்கிற மைனஸ் ஆறு மூணு ஆறு, ரெண்டாவது வரிசையில் கடைசி நிறைய கடைசி நிரலாக எழுதிடுறோம். மூணு மைனஸ் ஆறு ஆறு. ஒன்று பை ஒம்போதை மூணு இன்ட்டு மூணுன்னு பிரித்து ஒரு மூணு அப்படியே இருக்கட்டும், இன்னொரு மூணால் எல்லாத்தையும் வகுத்துருவோம். வகுத்தோம்னா என்ன வரும்? மூணால் எல்லா உறுப்பையும் வகுக்கும்போது ரெண்டு மூ ஆறு மைனஸ் ரெண்டு மூ ஆறு ஓர் மூணு மூணு, ரெண்டு மூ ஆறு ஓர் மூணு மூணு மைனஸ் ரெண்டு மூ ஆறு ஓர் மூணு மூணு ரெண்டு மூ ஆறு ரெண்டு மூ ஆறு. அதனால் இதுதான் இதற்கு தேவையான சப்டிவிஷன் மூணோட answer, adjoint of A. Subdivision ஒன்றில் மைனஸ் மூணு நாலு ஆறு ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுக்கும் சேர்ப்பணி கண்டுபிடிக்கணும். இதை ஏன்னு எடுத்துப்போம். சேர்ப்பணிங்கிறது எப்படி எழுதுவோம்? Adjoint of A, adjoint of A. இந்த மாதிரி இரண்டு நிறை இரண்டு நிரல் இருந்தால் ஒரே லைனில் சேர்ப்பணியை கண்டுபிடிச்சிடலாம்.
முதல்ல இந்த முதன்மை மூலை விட்டம் இருக்குல்ல, இடத்த மாற்றுவோம். இந்த ரெண்டு இங்கேயும் மைனஸ் மூணு இங்கேயும், ரெண்டு இந்த இடத்துல வந்துடும், மைனஸ் மூணு இங்கே வந்துடும். இந்த ரெண்டுத்துக்கும் இடத்த மாற்றியாச்சு. இரண்டாவது மூலை விட்டங்கிறது இந்த நாலு ஆறு, அதை ரெண்டுத்துக்கும் என்ன செய்யணும், குறிய மாற்றணும். ப்ளஸ் நாலுங்கிறது மைனஸ் நாலுன்னு ஆகும், ப்ளஸ் ஆறுங்கிறது மைனஸ் ஆறுன்னு ஆகும். இதுதான் வந்து என்னென்னா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. அவ்வளோதான்.